இலங்கை தமிழரசு கட்சியினுடைய மத்திய செயற்குழு கூட்டம் இன்று காலை வவுனியா நெல்லி ஸ்டார் விடுதியிலே காலை பத்து மணியிலிருந்து தற்போது ஐந்து நாற்பது வரைக்கும் நாங்கள் கூடி பேசியிருக்கிறோம். இன்றைய கூட்டத்திலே விசேடமாக ஜனாதிபதி தேர்தலுக்கு பின்னரான விடயங்கள், அதோடு ஜனாதிபதி தேர்தலோடு பாராளுமன்றம் கலைக்கப்பட்டிருக்கிற காரணத்தினாலே பாராளுமன்ற தேர்தல் சம்பந்தமாக விசேடமாக கலந்துரையாடப்பட வேண்டும் என்று ஆரம்பத்திலேயே அந்த விடயம் நிகழ்ச்சி நிரலிலே சேர்த்து கொள்ளப்பட்டது. காலையிலே நாங்கள் ஜனாதிபதி தேர்தல் சம்பந்தமான விடயங்களை ஆராய்கிற போது கட்சி எடுத்து எடுத்த மூன்று தீர்மானங்கள், கடந்த முதலாம் தேதி செப்டம்பர் மாதம் முதலாம் தேதி எடுத்த தீர்மானங்களுக்கு மாறாக செயற்பட்டவர்கள் சம்பந்தமான விடயங்கள் ஆராயப்பட்டன. அதிலே அப்படியாக கட்சியின் முடிவுக்கு மாறாக செயற்பட்டவர்களிடத்திலே விளக்கம் கோருவதென்று முடிவெடுக்கப்பட்டிருக்கிறது. அத்தோடு திரு அரியநேத்திரன் சம்பந்தமாக அவரை கட்சியிலிருந்து விலக்க வேண்டும் என்று பலமான கருத்துக்கள் சொல்லப்பட்டாலும் முதலாம் தேதி எடுக்கப்பட்ட ஒரு தீர்மானத்திலே தேர்தலில் இருந்து விலகுமாறு நாங்கள் கேட்டிருந்தோம். அதற்கு அவருடைய விளக்க கடிதத்திலே அந்த பதில் சொல்லப்பட்டிருக்கவில்லை. அவர் விளக்க கடிதம் எழுதியிருக்கிறார். காலம் தாழ்த்தி வந்தாலும் அந்த கடிதமும் வாசிக்கப்பட்டது. ஆகையினாலே அது சம்பந்தமாக ஒரு விளக்கத்தை கேட்டுவிட்டு அதுக்கு பிறகு நாங்கள் தீர்மானங்கள் எடுக்கலாம் என்று தீர்மானிக்கப்பட்டது. முக்கிய விடயமாக ஆராயப்பட்டது எங்களுடைய வரப்போகிற பாராளுமன்ற தேர்தல். இந்த பாராளுமன்ற தேர்தலிலே தமிழ் மக்களுடைய பிரதிநிதித்துவத்தை உறுதிப்படுத்துவதற்காக நாங்கள் இன்றைக்கு ஒரு விசேட அறிவிப்பை மனமுவந்து எல்லாரிடத்திலையும் விடுவதென்று தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது தமிழ் தேசிய பரப்பிலே இருக்கிற மற்ற கட்சிகள், விசேடமாக தமிழ் தேசிய கூட்டமைப்பிலே இருந்து ஒவ்வொரு காலகட்டங்களிலே விலகி போன கட்சிகள் திரும்பவும் எங்களோடு சேர்ந்து தேர்தலிலே முகம் கொடுப்பதன் விரும்பினால் வந்து தமிழ் தேசிய கூட்டமைப்பிலே அங்கம் வகித்து பின்னர் விலகி சென்றவர்களுக்கு நாங்கள் வினயமாக ஒரு அழைப்பு விடுக்கிறோம்.
வருகிற தேர்தலிலே மிகவும் சவால் மிக்க ஒரு சூழ்நிலையிலே இந்த தேர்தல் இருக்கிற காரணத்தினாலே இணங்கி வந்து எங்களோடு சேர்ந்து இந்த தேர்தலுக்கு முகம் கொடுக்குமாறு இலங்கை தமிழரசு கட்சியினுடைய பெயரிலேயும் இலங்கை தமிழரசு கட்சியுடைய சின்னத்திலேயும் தான் தமிழ் தேசிய கூட்டமைப்பு ஆக நாங்கள் கடந்த காலங்களிலே தேர்தலிலே போட்டியிட்டிருந்தோம். அந்த விதமாகவே இந்த தேர்தலிலேயும் நாங்கள் போட்டியிடுவதற்கு நாங்கள் தீர்மானித்திருக்கிறோம். ஆகையினாலே அவர்கள் வந்து எங்களோடு சேர்ந்து இந்த தேர்தலிலே முகம் கொடுக்க வேண்டும் என்று நாங்கள் மிகவும் வினயமாக அவர்களுக்கு அழைப்பு விடுக்கிறோம். அப்படியாக அந்த அழைப்பை அவர்கள் ஏற்று வந்தால் நாங்கள் மிக விரைவாக அவர்களோடு பேச்சுவார்த்தைகள் நடத்தி தேர்தல் கூட்டமைப்பிலே எப்படியாக நாங்கள் வேட்பாளர்கள் நிறுத்துவது சம்பந்தமான விடயங்களை அவர்களோடு சேர்ந்து ஆராய்ந்து நடவடிக்கை எடுப்போம். அப்படி அவர்கள் இணங்கி வராவிட்டால் இலங்கை தமிழரசு கட்சி தனித்தும் போட்டியிடும். இன்றைக்கு இறுதியிலே நாங்கள் பேசிக்கொண்ட ஒரு விடயம், ஓ திருகோணமலை அம்பாறை மாவட்டங்களிலே விசேட கரிசனை செலுத்தப்பட்டது. அங்கே ஒவ்வொரு மாவட்டத்திலேயும் ஒரு உறுப்பினர், தமிழ் உறுப்பினர் மட்டும் தெரிவு செய்யப்படக்கூடிய சூழ்நிலை இருக்கிற காரணத்தினாலே அந்த விடயங்களை அந்த மாவட்ட கிளைகளோடு நாங்கள் பேசி ஒரு முடிவுக்கு நாங்கள் வரலாம் என்று தீர்மானித்திருக்கிறோம். இதற்கு மேலதிகமாக இந்த தடவை வடக்கு கிழக்குக்கு வெளியே இருக்கிற கொழும்பு உட்பட தமிழர்கள் வாழுகிற மற்ற மாவட்டங்களிலேயும் நாங்கள் போட்டியிடுவதை குறித்து நாங்கள் பரிசீலனை செய்வதாக முடிவெடுத்திருக்கிறோம். இவைதான் இன்றைய கூட்டத்திலே எடுக்கப்பட்ட முடிவுகள். இல்லை, காலக்கெடு ஒன்றும் நாங்கள் விதிக்கவில்லை. ஆனால் மிக விரைவாக என்னன்னு சொன்னால் நான்காம் தேதி தேர்தல் வேட்புமனு தாக்கல் ஆரம்பமாகிறது, பதினொன்றாம் தேதி நிறைவு பெறுகிறது. ஆகையினாலே அடுத்த இரண்டு மூன்று நாட்களுக்குள்ளே அவர்களுடைய பதிலை நாங்கள் எதிர்பார்க்கிறோம். நாங்கள் இதை பற்றி விரிவாக ஆராய்ந்திருக்கிறோம். சில தலைவரோடு பலர் பேசியிருக்கிறார்கள். கூட்டத்திலே எடுக்கப்பட்ட முடிவு தமிழ் தேசிய கூட்டமைப்பில் இருந்து பிரிந்து சென்ற கட்சிகள், அதில் எங்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. அவர்கள் எவராவது வந்தால் நாங்கள் சேர்ந்து போட்டியிட தயார். அதுக்கு வெளியே வேறு ஏதாவது கட்சிகள் முன் வந்தால் அதை நாங்கள் பரிசீலிக்க வேண்டும். அது நேரடியாகவே நாங்கள் இப்பொழுது சொல்ல முடியாமல் இருக்கிறது. ஏனென்றால் அந்த எங்களோடு வந்து சேருகிற கட்சியில இருந்து பிரிந்து போனவர்களும் அப்படியாக இருக்கிறார்கள். அவர்களுக்கு சில வேளை அது சம்பந்தமான ஆட்சேபனைகள் இருக்கக்கூடும். பல பல கட்சிகளாக இன்றைக்கு சிதறுண்டு போயிருக்கிற காரணத்தினால அது பற்றி நாங்கள் தெளிவான முடிவெடுக்கவில்லை. அது தலைவரோடு சிலர் பேசியிருக்கிறார்கள், வேறு மாவட்டங்களிலே வெவ்வேறு ஆட்களோடு பேசியிருக்கிறார்கள். அது சம்பந்தமாக வேறாக முடிவெடுப்போம். ஆனால் தீர்மானமாக நாங்கள் அழைப்பு விடுப்பது தமிழ் தேசிய கூட்டமைப்பிலே அங்கத்துவ கட்சிகளாக இருந்து விலகிச் சென்றவர்களுக்கு நாங்கள் இருகரம் நீட்டி வாருங்கள், சேர்ந்து பயணிப்போம் என்ற எங்களுடைய புன்முறுவலோடு அவர்களை வரவழைக்கிறோம். அது அது தொடர்பாக நாங்கள் நீண்ட நீண்ட தடவை நாங்கள் பேசினோம். அதை நாங்கள் சரியாக அணுகுவோம் என்கின்ற நம்பிக்கை இருக்கிறது. மக்களிடத்திலே அப்படியான ஒரு பாரிய எதிர்பார்ப்பு இருக்கிறது. விசேடமாக தேசிய மக்கள் சக்தியினுடைய வெற்றிக்கு பிறகு அந்த எண்ணப்பாடு எங்களுடைய பிரதேசங்களிலேயும் கூடியிருக்கிறது. அது நல்ல விடயம். ஆனால் படியினாலே இளைஞர்கள், ஆற்றல் உள்ளவர்கள், படித்தவர்கள், பெண்கள் என்று அவர்களுக்கான பிரதிநிதித்துவத்தை நாங்கள் உறுதி செய்கிற வழியிலே தான் வகையிலே தான் வேட்பாளர் தெரிவு இடம்பெறும். நியமனக்குழு ஒன்றும் நியமிக்க இன்றைக்கு நியமிக்கப்பட்டிருக்கிறது. யார் யார் என்று சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, அது அது தேவையற்றது. ஒரு நியமனக்குழு ஒரு நியமனக்குழு எங்களுடைய கட்சியிலே ஒரு நியமனக்குழு இருக்கிறது. எங்களுடைய கட்சியின் யாப்பின்படி ஒரு நியமனக்குழு இருக்கிறது. அதிலே ஒரு சில மாற்றங்களோடு இன்றைக்கு மத்திய செயற்குழு ஒரு நியமனக்குழுவை நியமித்திருக்கிறது. அந்த நியமனக்குழு இறுதி முடிவுகளை எடுக்கும். ஆனால் மாவட்ட ரீதியாக நாங்கள் கலந்தாலோசித்துத்தான் அந்த முடிவுகளை எடுப்போம். பொது கட்டமைப்பிலிருந்து ஒரு அழைப்பு எதுவும் வந்ததா? இல்லை தானே,
அவர் எங்களோட பேசியிருக்காரு தவிர அழைப்புதல்.
அழைப்புன்னு வர இல்லை. இல்லை, நாங்கள் நாங்கள் பிரதானமான தமிழ் கட்சி. இதுவரைக்கும் தமிழ் தேசிய கூட்டமைப்பாக நாங்கள் வேறு பல கட்சிகளோடு இணைந்து செயற்பட்ட போது தேர்தலுக்கு முகம் கொடுத்தது இலங்கை தமிழரசு கட்சியுடைய பெயரிலேயும் இலங்கை தமிழரசு கட்சியுடைய சின்னத்திலேயும். அதே முறைமையிலே நாங்கள் முன் செல்வதற்கு, இந்த தேர்தலையும் சந்திப்பதற்கு பிரதான கட்சி என்ற வகையிலே நாங்கள் அவர்கள் அனைவருக்கும் அழைப்பு விடுக்கிறோம்.